அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு செல்வந்தர் வந்து அவங்கள பாக்குறாரு. கல்யாணம் பண்ண செய்தி நபிகள் நாயகம் தெரியல, கேட்டு தெரியறாங்க. இதுதான் ரசூலுல்லாஹ் கால திருமணம். அப்ப திருமணத்திற்கு வந்து ஒரு அஜர்த்து போகணும் என்று அவசியமா இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகாம இருந்திருப்பாங்களா? அவங்கள கூப்பிடாம இருந்திருப்பாங்களா? அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்துல இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க? எல்லாத்துலயும் இவர் வந்து தலையிடுறார், தேவையில்லாம தலையிடுறார். மார்க் அறிஞர் என்பவர் தேவையில்லாம தலையிட்டு கல்யாணம்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், போய் எப்படி ஆரம்பிப்பாங்க தெரியுமா? அசர்த்து கல்யாணம் வச்சுக்கிறேன், நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க. யார்கிட்ட கேக்குறாங்க? மார்க் அறிஞர்கிட்ட கேக்குறாங்க. அவர் உண்மையில மார்க் அறிஞரா இருந்தா என்ன சொல்லணும்? நல்ல நாளா? அது ஏதுப்பா இஸ்லாத்துல எல்லாம் நல்ல நாள் தானே, நீ என்ன நல்ல நாள் கெட்ட நாள் எங்க இருக்கு இஸ்லாத்துல சொல்லணுமா இல்லையா? லா தசுப்பு தஹ்ர ஃபஇன்னல்லாஹ ஹுவ தஹ்ரு நபிகள் நாயகம் சொன்னாங்களா இல்லையா? காலத்தை குறை சொல்லாதீங்க, காலத்தை இயக்கிறவன் அல்லாஹ் தான், காலத்தின் மீது கெட்ட நாள் என்று பழி போடாதீங்க என்று சொன்னார்களா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சவ்வால் மாசத்தை பீடை மாசம் என்று அன்றைய அரபுகள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஏன்பா சவ்வால பீடை நீங்கல்ல, சவ்வால் மாசத்துல தான் என்னுடைய கல்யாணம் நடந்துச்சு, என்னை விட நபிகள் நாயகத்திற்கு விருப்பமானவர் யார் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள் என்பதையும் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் நூல்களில் பார்க்கிறோம். அப்ப நல்ல நாள் பார்த்து கேட்டா அஜர்த் என்ன சொல்லணும்? நல்ல நாள்லாம் கிடையாதுங்க, உங்களுக்கு எது வசதியோ எல்லாரும் கலந்து கொள்ள எது ஏற்றதோ அப்படி ஒரு நாளை நீங்க தேர்ந்தெடுத்துக்கிறீங்கன்னு சொல்லாம இவர் என்ன பண்றாரு? வெள்ளிக்கிழமை வச்சுக்கிறீங்க, வேற 17 வைங்க, வேற 23 வைங்க, வேற 44 வைங்கிறார். உனக்கு அந்த வேலை? இது இல்லாத ஒண்ணு இதுக்கு மார்க்கத்தை உண்டாக்குற நீ நல்ல. நான் கேட்கிறேன், எத்தனை அஜர்த்துமார்கள் வந்து ஒரு பள்ளி வாசல்ல இமாமா சேர்றாங்க, 3 மாசத்துல படிக்கிட்டு அனுப்புறாங்க, நடக்குதா இல்லையா? ஏன் நீ ஒரு நல்ல நாளை பார்த்து வந்து சேர்ந்து ஒரு 25 வருஷம் இருக்க வேண்டியதானே? உனக்கு நல்ல நாள் பார்த்துட்டு வந்து பள்ளிவாசல்ல சேர முடியல உனக்கு. நீ நல்ல நாளா பார்த்து சேர்ந்து ஒரு 10 வருஷத்தை அந்த ஊர்ல இமாமா இருந்திருக்கிற இது வரைக்கும். இதான் உன் கதி. நீ என்ன உலகத்துக்கு நல்ல நாள் சொல்ல போற? எல்லாத்துக்கும் நல்ல செய்யக்கூடிய நேரத்தை சொல்லுங்க பாப்போம். இந்த வினாடி இது நல்லதா கெட்டதா சொல்ல இயலாது. இந்த வினாடியில 100 செத்து இருக்கும், 100 பிறந்திருக்கும். செத்தவனுக்கெல்லாம் கெட்ட நாள், பிறந்தவனுக்கெல்லாம் நல்ல நாள். அப்படிதான் அர்த்தம். எந்த நாள்ல நல்லது நடக்கல, எந்த நாள்ல கெட்டது நடக்கல? எல்லா நாள்லயும் 50 நல்லது 50 கெட்டது நடக்குது. அப்படின்னா நீ ஒரு காரியம் செய்ய முடியாது உலகத்துல.